Welcome to Tharnika Angel channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை உங்களால் உடனுக்குடனே பார்த்து தெரிஞ்சு பயன்பெற முடியும். என்னோடய சேனலை வந்து முழுமையாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நான் சொல்கிற ஒரு சின்ன சின்ன தகவலையும் உங்களால் வந்து பயன்படுத்திக்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை கல்லுப்பு பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து எதுக்காக செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அடகு வைத்த நகை வந்து திரும்ப வரவும், நம்மளுக்கு வந்து பண தட்டுப்பாடு இல்லாமல் நம்ம கையில் எப்பவும் பணம் இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை நம்ம வந்து வாசப்படியில் செய்ய போகிறோம். வாசப்படியில் என்ன பண்ண போகிறோம்? சரி வாங்க வாங்க பார்க்கலாம்.
இந்த பரிகாரம் வந்து நம்மளுக்கு கடன் தொல் பிரச்சனைக்காகவும், அடகு வைத்த நகை வந்து மீட்டு நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்றதுக்காகவும், பண தட்டுப்பாடு இல்லாமல் நம்ம பணம் வந்து நம்ம கையில் எப்போவுமே புரளணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த பரிகாரம் செய்கிறோம். இந்த பரிகாரத்துக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமானது கல் உப்பு, ஒரு மஞ்சள் கலர் துணி, ஒரு 5 ரூபாய் காயின். இது 3 மட்டும் வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு சில பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்கள் வந்து உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வைங்க, இல்லைன்னா
பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதுக்கு நான் சொல்லக்கூடிய பொருட்கள் இருந்தால் வச்சு மூட்டையாக கட்டுங்க, இல்லாத பட்சத்துக்கு பரவாயில்ல. முக்கியமானது உப்பு, மஞ்சள் கலர் துணி, 5 ரூபாய் காயின், அவ்வளோதாங்க. இது மஞ்சள் கலர் துணி இல்லைன்னா ஒரு வெள்ளை கலரில் துணி இருந்தால் அந்த துணியில் மஞ்சள்
ஒரு சதுரமான துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணி இல்லைன்னா நீங்கள் வந்து வெள்ளை கலரில் ஒரு துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை கலர் துணியில் மஞ்சளை நனைச்சி கொஞ்சம் பன்னீர் விட்டு மஞ்சள் நனைச்சி அதை வந்து வெயிலில் காய வச்சிங்கன்னா அது மஞ்சள் கலரில் மாறிடும். அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை மஞ்சள் கலரில் காட்டன் துணி இருந்தாலும் ஓகே தான், அதையும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு மஞ்சள் துணியை சதுரமாக வெட்டி வச்சுக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு வந்து உப்பு போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ரூபா காயின், 5 ரூபா காயின் வச்சுக்குங்க. அதுக்கப்புறமா வந்து வெள்ளி காயின், நான் வந்து இந்த வீடியோவில் வந்து வெள்ளி காயின் காமிச்சிருக்கேன். உங்கள்கிட்ட வந்து வெள்ளி காயின் இல்லைன்னா இந்த முறை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்த முறை எப்படியாவது அந்த ஒரு வெள்ளி காயின் வந்து இப்போல்லாம் கம்மி தான், ஒரு 200 ரூபாய்க்குள்ளேயே தான் இருக்கும். அதை வந்து நம்ம வாங்கிக்கலாம். 100 ரூபாலேயே கூட கிடைக்கிது இப்போல்லாம் வெள்ளி காயின். அதே மாதிரி தங்க காயினும் வந்து இப்போ 500 ரூபாயில இருந்தே தங்க காயின்லாம் வந்து ஜிஆர்டிலேயே கிடைக்கிது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஏதாவது வெள்ளி காயின் இல்லாத பட்சத்துக்கு ஏதாவது உங்ககிட்ட காலில் இருக்க கொலுசு முத்து, இல்லைன்னா நம்ம கையில் போட்டிருக்க வெள்ளி மோதிரம், அது மாதிரி ஏதாவது ஒன்றை வந்து வெள்ளி பொருட்கள் சின்னதாக ஒன்று இருந்தால் வச்சிருங்க அதில். அதே மாதிரி தங்கமும் வந்து உங்களுக்கு காயினாக இல்லைன்னா நீங்கள் வந்து மூக்குத்தியோட திருகாணி, ஒரு கம்மலோட திருகாணி, இதை மாதிரி ஏதாவது ஒரு பழைய பொருள் ஏதாவது குட்டியாக தங்கம் நீங்கள் வச்சு நசுங்கி இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு குண்டுமணி தங்கம் இருந்தால் போதும். அது மாதிரி ஒரு குண்டுமணி வெள்ளி இருந்தால் போதும், அவ்வளோதாங்க. இதை மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் வந்து எடுத்து அப்படியே வைக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து அப்படியே இந்த உப்பில் வச்சிங்கன்னா அது வந்து அரிச்சிடும், ஒரு மாதிரி பச்சை கலரில் ஆகிடும். அதை வந்து திரும்பவும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி அதை வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இது மாதிரி நான் காமிச்சிருக்க மாதிரி ஒரு ஜிப்பர் கவர், ஜிப்லாக் கவரில் வந்து எடுத்து வச்சுருங்க. வச்சு அதை வந்து மடித்து அதிலேயே வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2-3 பொருட்கள் இருக்குது. இது வந்து முக்கியங்க, இதுதான் முக்கியம். இந்த 3 பொருள் தான் முக்கியம். ஒரு மஞ்சள் துணி, உப்பு, வெள்ளி, தங்கம், காயின், இது ரொம்பவே முக்கியம். இது இல்லாமல் நான் இன்னும் ஒரு சில பொருட்கள் வந்து சொல்கிறேன், அதையும் வந்து இது கூட சேர்த்துக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறமா வசம்பு. வசம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பீஸாக வந்து உடச்சி அந்த உப்புக்கு மேலே வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி உடச்சிடுங்க. குட்டியாக இருந்தால் போதும், ரொம்ப பெருசாலாம் தேவையில்லை. இந்த வசம்பு சின்னதாக வசம்பு ஏன்னு கேட்டிங்கன்னா வசம்பு வந்து நம்ம எங்கே வைக்கிறோமோ அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து தன ஆக்கர்ஷணம் அதிகமாகும். நம்ம வந்து உப்பில் எப்போவுமே உப்பு ஜாடியில் கூட நம்ம வந்து வசம்பு வந்து வைக்கலாம். அதனால் வந்து வசம்பு வந்து உப்பு ஜாடியில் இதை மாதிரியே ஒரு 5 ரூபா காயினும் ஒரு 10 ரூபா காயின், அப்புறமா ஒரு விரலி மஞ்சள் அதெல்லாம் போட்டு உப்பு ஜாடியில் வைக்கிறது ரொம்ப நல்லது நம்மளுக்கு. மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் எப்பவுமே நிரந்தரமாக இருப்பாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா விரலி மஞ்சள். ஃபஸ்ட்டு வந்து ஏலக்காய், அதுக்கப்புறமா வந்து வசம்பு துண்டு, அப்புறமா ஒரு விரலி மஞ்சள் துண்டு ஒன்று சின்னதாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு. கிராம்பு வந்து ஒரு நல்ல மொட்டாக இருக்கிற ஒரு கிராம்பு எடுத்து வச்சுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சோழி. சோழி வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும். சோழியும் வந்து உப்பில் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கடல்லேருந்து வந்தது சோழி, அது உப்பும் வந்து கடல்லேருந்து வந்தது. இது ரெண்டும் வந்து சேர்ந்து இருக்கும் போது நம்மளுக்கு வந்து அதுலேயும் நம்ம வீட்டு நில வாசலில் வந்து கட்டும் போது நம்மளுக்கு வந்து மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே நிரந்தரமாக இருப்பாங்க. அதை மாதிரி மகாலட்சுமிக்கு பிடிச்ச இன்னொன்று வந்து வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தாமரை விதை. தாமரை விதைகளை தான் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வாசனையான பூ, மல்லி, முல்லை, இது மாதிரி பன்னீர் ரோஜா, அது மாதிரி ஏதாவது வாசனையாக அதிகமாக இருக்கிற பூக்களை வந்து கொஞ்சம் வச்சுருங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா துளசி. துளசி வந்து இலைய வந்து 1 2 அப்படி பிச்சு அதுக்கு மேலே வச்சுருங்க. அவ்வளோதாங்க, இது வரைக்கும் தான். இது எல்லாத்தையும் ஒரு மூட்டையாக கட்டி துளசி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மகாலட்சுமி. இதில் வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிடித்தமான பொருட்கள் தான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரு பிரியாணி இலையில வந்து நம்மளுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ, இப்போ வந்து நான் வந்து இதில் என்ன எழுதியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பணம் சேர வேண்டும், அதுக்கப்புறமா பண தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வேண்டும், அடகு வைத்த நகை திரும்ப வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து எழுதியிருக்கேன். இதை மாதிரி நீங்களும் எழுதி அதை மடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா இந்த காயினை வந்து பார்த்திங்கன்னா உப்புக்கு மேலே வைங்க. அப்போ தான் அது வந்து அந்த உப்புக்கு உள்ளே வந்து டச் ஆகணும். நம்ம வந்து கவரில் வச்சுருக்கிறதுனால அந்த உப்பு வந்து அந்த கவருக்கு உப்பை கவரை வந்து உப்புக்கு மேலே வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இது வந்து முடிச்சா வந்து ரெடி பண்ணிவிடுங்க. ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் தெரியாத அளவுக்கு பண்ணிவிடுங்க. இது கூடவே நம்ம வந்து இதை அப்படியே நீங்கள் முடிச்சு போடுறதுக்கு கரெக்டாக இருந்தால் முடிச்சு போட்டுருங்க. இல்லைன்னா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு மஞ்சள் கலர் கயிறு சின்னதாக அந்த மஞ்சள் துணிலேயே ஒரு நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து சேர்த்து வச்சு நல்லா கட்டிடுங்க. கட்டிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து வாசப்படியில் கட்டுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இதை மாதிரி ரெடி பண்ணிவிடுங்க. நல்லா கட்டி வெளியே கொஞ்சம் கூட எதுவுமே தெரியாத அளவுக்கு நல்லா எல்லாமே அது உள்ளே சேஃப்டியாக இருக்கிற மாதிரி நல்லா கட்டி நல்லா முடிச்சு நல்லா டைட்டாக கட்டிடுங்க. அதை வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா டைட்டாக கட்டிடுங்க, எதுவும் வெளியே வரக்கூடாது. ஏன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அமாவாசைக்கு தான் நம்ம வந்து திரும்ப எடுக்க போகிறோம். இது வந்து விழாது. இந்த ஒரு மாதம் வரைக்கும் நம்ம எடுக்கிற வரைக்குமே அந்த ஒரு ஆணிலேயே நீங்கள் வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளும் குங்குமமும் அந்த முடிச்சுக்கு வந்து வச்சிருங்க. வச்சுட்டு நம்மளோட குலதெய்வத்தை நினச்சி நம்ம வந்து நல்ல நேரம் கரெக்டாக பார்த்துக்குங்க. நான் வந்து இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவை எப்போ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் வந்து இல்லை மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இந்த முடிச்சை வந்து கட்டுங்க. அப்போ வந்து டைமிங்லாம் பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது.
இன்றைக்கி ஃபுல்லாகவே
அமாவாசை வந்து இன்றைக்கி விடிய காலையில் 4 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் அமாவாசை இருக்குது. அதனால் நம்ம வந்து சாயந்தரம் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே நம்ம எப்போ வேணால் நம்ம வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். ஈவினிங் 6 மணிக்கு மேலேயே நீங்கள் வந்து செய்யுங்க, அதுதான் நல்லது. நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம எப்பவும் போல் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நம்ம வீட்டில் இருக்க குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு இதை நிலவாசலில் கட்டும் போது நம்ம குலதெய்வத்தை மனசில் நினச்சி கட்டுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கடன் பிரச்சனை தீரும். நம்ம அடகு வைத்த நகை வந்து நம்ம வீட்டுக்கு எப்படியாவது வரும். ஒரே ஒரு குண்டு மணி கூட எங்கள் வீட்டில் வந்து தங்கமே கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கூடிய சீக்கிரத்தில் அடுத்த அமாவாசைக்கெலாம் நீங்கள் ஒரே ஒரு கிராமாவது அரை கிராமாவது நீங்கள் உங்களுக்கு வாங்கக்கூடிய வாய்ப்பு வந்து மகாலட்சுமி தாயார் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த உப்பை வச்சு நம்ம எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் அதுக்கு வந்து உடனடி தீர்வு வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. உப்புக்கு அவ்வளோ ஆக்கர்ஷணம் இருக்குது, தன ஆக்கர்ஷணம் அவ்வளோ அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் இந்த உப்பு பரிகாரத்தை தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையும் நீங்கள் வந்து இதை செய்யுங்க. இந்த மூட்டையை வந்து எடுத்துருங்க. இதில் இருந்த பொருட்கள், காயின், வெள்ளி காயின், தங்கம் இதெல்லாம் வச்சுருந்திங்கன்னா இதை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. மற்றது எல்லாத்தையும் கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த துணியை வந்து திரும்பவும் மஞ்சளில் நனைச்சி காய வச்சு திரும்பவும் அந்த துணியை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இல்லை வேறு துணியை யூஸ் பண்ணிக்கிறேன்னா புதுசாக ஒரு துணியை கட் பண்ணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தாங்க இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பயன்பெறுங்க. என்னோடய சேனலை வந்து இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டவுட் இந்த வீடியோவில் இருந்தால் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நன்றி, வணக்கம்.